சிறுகதை மூடத்தனத்தால் ஏமாந்த வியாபாரி. கங்கை கரையில ஒரு சின்ன நகரம் ஒண்ணு இருந்துச்சு. அங்க காவி உடை அணிஞ்ச ஒருவன் வசிச்சுட்டு வந்தான். அவன் யார்கிட்டயும் எதுவுமே பேசுறதில்ல. அதனால அவனை மௌனசாமின்னு எல்லாரும் சொன்னாங்க. தினமும் அந்த மௌனசாமி வீடு வீடா போய் பிச்சை எடுக்கிறது வழக்கம். மௌனசாமி வழக்கம் போல ஒரு நாள் பிச்சை எடுக்க போனான். அப்போ ஒரு வீட்ல ஒரு வியாபாரியோட பொண்ணு பிச்சை போட வந்தா. அவ ரொம்ப அழகா இருந்தா. திருமணம் ஆகாதவ. அவளை பார்த்ததும் மயங்கின மௌனசாமி மெய்மறந்து கடவுளேன்னு பெருமூச்சு விட்டான். அந்த வார்த்தை காதுல விழுந்ததும் ஓடி வந்து பார்த்தான் வியாபாரி. மௌனசாமியோ அப்போ கண்ணுல மூடியபடியே அழகிய நினைச்சு கற்பனையில ஆனந்தத்துல மிதந்துட்டு இருந்தான். வியாபாரி உடனே மௌனசாமியோட கால்ல விழுந்து வணங்கி, மௌனசாமி ஆகிய நீ வாய் திறந்து கடவுளேன்னு சொன்னதுல ஏதோ ஒரு ரகசியம் இருக்கு, தயவு செஞ்சு அதை நீங்க சொல்லணும்னு பணிவோட வேண்டிக்கிட்டான். வியாபாரியின் மூடத்தனத்தை அறிஞ்ச மௌனசாமி சூழ்ச்சி செய்ய தீர்மானிச்சான். வியாபாரியே, உன்னோட சொத்து சுகம் எல்லாம் அழிஞ்சி உனக்கு மரணம் நேர போறத ஞான பார்வையால தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால என்ன மறந்த நிலையில மௌனத்தை களைஞ்சி கடவுளேன்னு சொல்லிட்டேன்னு சொன்னான் மௌனசாமி. சொத்து சோகம், அழிவு, மரணம்னு சொற்களை கேட்டதுமே வியாபாரி நில கொனைஞ்சு தள்ளாடிய நிலையில, சுவாமி, இதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க, நீங்க தான் என்ன காப்பாத்தணும்னு கேட்டுக்கிட்டான். மௌனசாமி கண்ணை மூடி கொஞ்ச நேரம் யோசிச்சு வியாபாரி தான் விரிச்ச வஞ்சக வலையில சரியா விழுந்துட்டான்னு தெரிஞ்சு மனசுல சந்தோஷப்பட்டான். நீ ரொம்ப நல்லவன், நீண்ட காலம் சொத்து சுகத்தோட வாழணும்ன்ற நல்ல எண்ணத்துல சொல்றேன். உன்னோட பொண்ணுக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிடுச்சு. அவளுக்கு திருமணம் செஞ்சு வச்சா அன்னைக்கு இரவே அவ கணவனை இழந்துருவா. உனக்கு மரணம் கண்டிப்பா நேரும். அதனால உன் பொண்ண ஒரு கூடையில வச்சு மூடி அதுக்கு மேல ஒரு விளக்கை ஏத்தி வச்சு இன்னைக்கு ராத்திரி 12 மணிக்கு கங்கையில மிதக்க விடுன்னு சொல்லி புறப்பட்டுட்டான் மௌனசாமி. அவன் சொன்னபடியே செஞ்சான் வியாபாரி. கங்கையில வியாபாரியோட பொண்ணோட கூடை மிதந்துச்சு. மௌனசாமி ஆவலோட வேறொரு பகுதியில காத்துக்கிட்டு இருக்கான்.
அடுத்த நாட்டு இளவரசன் கங்கை கரையில ராத்திரி முகாம் போட்டிருந்தான். மறுநாள் என்ன செய்யறதுன்னு இளவரசனும் பரிவாரங்களும் யோசனையில ஆழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ விளக்கோட கூட ஒண்ணு மிதந்து வர்றத பார்த்தான் இளவரசன். அதை எடுத்து வர்றபடி தன்னுடைய பணியாட்களுக்கு கட்டளையிட்டான். கூடைய கொண்டு வந்தாங்க. திறந்ததும் வியாபாரியோட மகள் அழுதுகிட்டே எழுந்து விவரத்தை சொன்னான். இளவரசன் அவளை சமாதானம் செஞ்சு காந்தர்வ மணம் செஞ்சுக்கிட்டாரு. மௌனசாமி ஏமாற்றம் அடையாம இருக்க அதே கூடையில கருங்குரங்கு ஒண்ண வச்சு மூடி விளக்கை ஏத்தி வச்சு மிதக்க விட்டுட்டான் இளவரசன். கரையில ஆவலோட காத்திருந்த மௌனசாமி கூடைய கண்டு குதிச்சு ஓடி அதை தூக்கிட்டு போனான். கூடைக்குள்ள இருந்த கருங்குரங்கு கோபத்தோட மௌனசாமிய கடிச்சு சின்ன பின்னமாக்கிடுச்சு. அவன் வெளியில தலை காட்டல. காவி உடையில திரிஞ்சு மூடத்தனமானவர்களை ஏமாத்துறாங்க சிலர். நன்றி.